நினைத்திருக்கக்கூடாதோ? நிலைத்திருக்க வேண்டுமென நினைத்திருக்க கூடாதென நினைக்க வைத்த வாழ்க்கை இது. அட நிலைத்திருக்க வேண்டுமென நினைத்திருக்க கூடாதென நினைக்க வைத்த வாழ்க்கை இது. நிறுத்தி வைக்க எண்ணியதும் தாண்டியோட தவித்ததுமாய் நீந்திக்கரை சேர்ந்தவர்கள் போன இடம் தெரியாது. அட நான் நிறுத்தி வைக்க எண்ணியதும் அதை தாண்டியோட தவித்ததுமாய் நீந்திக்கரை சேர்ந்தவர்கள் போன இடம் தெரியாது. மகிழ்ந்திருந்த நேரமதில் மனதில் தோன்றும் உணர்வதை எண்ணி பார்க்கும் நேரத்தில் மெய்யாய் தோன்றும் நினைவது. அட மகிழ்ந்திருந்த நேரத்தில் மனதில் தோன்றும் உணர்வதை எண்ணி பார்க்கும் நேரத்தில் மெய்யாய் தோன்றும் நினைவது. நட்பின் தோள்கள் சாய்ந்ததும் நடிப்பே இன்றி வாழ்ந்ததும் நிலைத்திருக்கக்கூடாதா? நல்ல பிள்ளை பெயருடன் ஓடித்திரிந்த காலமே நீ நிலைத்திருக்கக்கூடாதா? அட நட்பின் தோள்கள் சாய்ந்ததும் நடிப்பே இன்றி வாழ்ந்ததும் நிலைத்திருக்கக்கூடாதா? நல்ல பிள்ளை பேருடன் ஓடித்திரிந்த காலமே நீ நிலைத்திருக்கக்கூடாதா? ஊர்கோயில் திருவிழா உறவு கூடும் பெருவிழா நிலைத்திருக்கக்கூடாதா? அட ஊர்கோயில் திருவிழா உறவு கூடும் பெருவிழா அந்த மகிழ்வது நிலைத்திருக்கக்கூடாதா? பெற்ற தாயின் பாசமும் பூட்டி தந்த முத்தமும் நீண்ட காலம் கொண்டதாய் நிலைத்திருக்கக்கூடாதா? அட பெற்ற தாயின் பாசமும் பூட்டி தந்த முத்தமும் நீண்ட ஆயுள் கொண்டதாய் என்னோடு நிலைத்திருக்கக்கூடாதா? பள்ளிக்கால காதலும் பாவை அவளின் வதனமும் என்ற வாழ்வின் சுடரதாய் நிலைத்திருக்கக்கூடாது. போரைக் கண்ட போதிலும் பண்பை மறவா இனமதாய் வாழ்ந்த எங்கள் மக்களும் நிலைத்தே இருக்கக்கூடாது. அட போரைக் கண்ட போதிலும் பண்பை மறவா இனமதாய் வாழ்ந்த எங்கள் மக்களும் நிலைத்தே இருக்கக்கூடாதா? வறுமை தந்த போதிலும் மனிதம் வாழ்ந்த மன்னதன் குணத்தை மாற்றா காலமே நீ நிலைத்திருக்கக்கூடாதா? அட வறுமை வந்த போதிலும் மனிதம் வாழ்ந்த மன்னதன் குணத்தை மாற்றா காலமே நீ நிலைத்திருக்கக்கூடாதா? வஞ்சமில்லா மனங்களின் வாழ்த்து கேட்ட செவிகளும் வாழ்ந்த காலம் இன்னுமே நீ நிலைத்திருக்கக்கூடாதா?
சண்டை வந்த இடங்களை தாண்டியோட நினைத்ததும் விலக்கு பிடிக்க பாய்ந்ததும் நீண்ட காலம் ஓடியே நிலைத்திருக்கக்கூடாதா? அட நல்ல மனிதர் வாழ்க்கையும் நீந்திக்கரை சேராமல் நிலைத்திருக்கக்கூடாதா? அட நல்ல மனிதர் வாழ்க்கையும் விரைவாய் நீந்திக்கரை சேராமல் இங்கே நிலைத்திருக்கக்கூடாதா? நிலைத்திருக்க வேணுமென நினைத்திருக்க கூடாதென நினைக்க வைத்த வாழ்க்கையே நீ மட்டும் எதுக்காய் நிலைத்தே இருக்கிறாய் என்னுடன்? அட நான் நினைத்திருக்க வேண்டுமென நினைத்திருக்க கூடாதென நினைக்க வைத்த வாழ்க்கையே நீ மட்டும் எதுக்காய் நிலைத்தே இருக்கிறாய் என்னுடன்? ஓ, நினைத்திருக்க வேணுமென நினைத்திருக்க கூடாதென நினைக்க வைக்க வந்தியா? நீந்திக்கரை சேர்த்திடு, நிம்மதியாய் போகட்டும். அட நிலைத்திருக்க வேணுமென நினைத்திருக்க கூடாதென என்னை நினைக்க வைக்க வந்தியா? நீ நீந்தி கரை சேர்ந்திடு, நிம்மதியாய் போகட்டும்.